இதே தான் இன்றைக்கி வந்திருந்தேன் வர்றது நாலுமணி இருக்கும்போது நியூஸில் பார்த்தேன் இந்த மாதிரி அத்துமீறல் போய் உள்ள நுழைஞ்சி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வச்சுங்க தவறு வந்துச்சு சரி என்னன்னு பார்க்கலான்னு சொல்லி உள்ள வந்தேன் பட் போலீஸோட ரிப்போர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா பஸ் போச்சு பஸ் போடியாகவும் அந்த பையன் காரில் வேமா போவோம் சரி இல்லை அதை நிறுத்தி பார்த்தோம் முடியல வேக போயிட்டான் அங்கே போய் வச்சு என்னடா கேட்டும்போது ஒரு இங்கே இதுக்கு வேலை செய்கிறவங்க தூக்கம் பார்த்தாங்க பட் இப்படி அவங்க ஆச்சரியிருக்காங்க மேடம் கலெக்டர் மேடம் தான் இருந்திருக்காங்க ரிமாண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க பட் இது வந்து ஒரு ஒரு பெரிய விஷயம் கிடையாது அந்த பயனாடு உள்ளே போயிருக்காங்க பாதுகாப்பு ஏற்பாடுகள் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருக்கா அப்படி இன்னும் இல்லை என்னோ அங்கே உள்ள மேடத்திட்ட விஷயத்த